நடிகர் விஜய் வீட்டிலிருந்து லெக்சஸ் சொகுசு கார் வெளியே வரும் இந்த வீடியோ வெளியானதும் அந்த கார் குறித்த தேடலும் அதிகரித்துள்ளது. விஜய் வாங்கியிருக்கும் புதிய கார் கடந்த மார்ச் மாதம்தான் இந்திய சந்தையில் அறிமுகமே ஆனது. ஏற்கனவே முன்பதிவு செய்து வைத்து கார் சந்தைக்கு வந்ததுமே விஜய் டெலிவரி எடுத்திருப்பதாக கூறப்படும் நிலையில் அந்த அளவுக்கு இந்த காரில் என்ன இருக்கிறது என்பதுதான் பலரது கேள்வி. சொகுசு கார் தயாரிப்பில் ஆதிக்கம் செலுத்தும் ஆடி, பிஎம்டபிள்யூ, ரோல்ஸ் ராய்ஸ் கார்களுக்கு போட்டியாக லெக்சஸ் நிறுவனம் தயாரித்த புதிய காருக்கும் ஆகாயத்தில் பறக்கும் விமானத்திற்கும் பெரிய அளவில் வித்தியாசமே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நான்கு இருக்கைகள், ஏழு இருக்கைகள் என இரண்டு வேரியன்ட்டுகளில் வெளியான Lexus L M three fifty H காரில் விஜய் வாங்கியிருப்பது ஃபோர் சீட்டர் வேரியன்ட். சொகுசு ராஜா என்றே அழைக்கும் அளவுக்கு வாடிக்கையாளர் வசதிக்கு ஏற்ப பார்த்து பார்த்து வடிவமைக்கப்பட்டுள்ளது இந்த லெக்சஸ் கார். காருக்குள்ளேயே நாற்பத்தி எட்டு இன்ச் அளவுக்கு பெரிய டிஸ்பிளே டிவி இருக்கிறது. அத்தோடு இருபத்தி மூன்று ஸ்பீக்கர்கள் கொண்ட ஆடியோ சிஸ்டம் வசதியும் உள்ளது. ஓட்டுநர் இருக்கைக்கும் பின் இருக்கைக்கும் இடையே தடுப்பு போல இருப்பதால் பின்னால் என்ன நடக்கிறது என்பது ஓட்டுநருக்கு தெரியவே தெரியாது. மேலும் மடக்கி வைத்துக் கொள்ள வசதியாக ஃபோல்ட் அவுட் மேஜைகள், வயர்லெஸ் சார்ஜர் போர்ட்டல், புத்தகம் படிக்க ஏதுவாக ரீடிங் லைட்ஸ், ஸ்டார் ஹோட்டலில் இருப்பது போல பளபளவென கண்ணாடி என சகல வசதியும் காருக்குள்ளேயே இருக்கிறது. இன்னும் முக்கியமாக இந்த லெக்சஸ் காருக்குள்ளேயே தண்ணீர், குளிர்பானங்களை வைத்துக் கொள்ள குட்டியாக இருக்கைக்கு அருகிலேயே ஃப்ரிட்ஜும் இருக்கிறது என்பது ஆச்சரியத்திலேயே ஆழ்த்துகிறது. இது தவிர்த்து வெயில் காலத்திற்கு குளுகுளுவென ஃபுல்லி சென்ட்ரலைஸ்டு ஏசி, குளிர்காலத்துக்கு வார்ம் வெதர் என எந்த கிளைமேட்டாக இருந்தாலும் இந்த காரில் ஜாலியாக ரைடு செல்லலாம். மேலும் இரண்டு சன் ரூஃபுகள் இருக்கும் நிலையில் A C control, seat function, lightning, audio controls என எல்லாவற்றையும் ஒன் டச்சிலேயே மாற்றிக்கொள்ளலாம். இந்த காரின் முக்கியமான விஷயமே இருக்கைதான். இலவம் பஞ்சு மெத்தை போன்று மெதுமெதுவென இருக்கும் இந்த இருக்கையில் படுத்துக்கொண்டே பயணிக்கலாம்.
அசதியாக இருந்தால் சீட்டை அட்ஜஸ்ட் செய்துவிட்டால் மட்டும் போதும், பெட்ரூமுக்கு போட்டியாக காரும் மாறிவிடும். மாலில் இருப்பது போல் தேவைப்பட்டால் இருக்கையில் இருந்தவாறே மசாஜ் செய்யும் வகையில் வைப்ரேட்டர் வசதியும் பொருத்தப்பட்டுள்ளது. மேலும் பின் இருக்கைக்கான கதவுகள் ஸ்லைட் டோராகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. காரில் ஏறாமல் ரிமோட் கீயை வைத்தே ஸ்லைட் டோரை திறந்து கொள்ளலாம் என்பதும் கூடுதல் சிறப்பு. பெட்ரோலில் இயங்கும் Lexus L M three fifty H காரின் ஃபியூயல் டேங்க் அறுபது லிட்டர் அளவுக்கு கொள்ளளவை கொண்டது. மேலும் பெட்ரோல் இல்லாமல் எலக்ட்ரிக் மூலமாக காரை இயக்கலாம் என்பதும் காரின் சிறப்பம்சம். இது தவிர்த்து பாதுகாப்பு அம்சமாக காரை சுற்றிலும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சுழலும் கேமரா சிஸ்டமும் இருக்கிறது. நடிகர் விஜய் ஏற்கனவே B M W, Audi, Rolls Royce என பல சொகுசு கார்கள் வைத்திருக்கிறார். இருப்பினும் கூட வெளியே வரும்போது இனோவா, மாருதி சுசுகி போன்ற கார்களில் வருவதுதான் வழக்கம். இந்த நிலையில் நடிகர் விஜய் புதிதாக Lexus L M three fifty H என்ற அதிநவீன சொகுசு காரை வாங்கியதற்கு முக்கிய காரணமே அவரது அரசியல் ரீ என்ட்ரி தான் என்கிறார்கள். ஷூட்டிங் வேலைகள் முடிந்ததும் அரசியலில் தீவிரமாக ஈடுபட உள்ள நடிகர் விஜய் அடிக்கடி அரசியல் ரீதியாக தமிழகம் முழுக்க பயணம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதை கருத்தில் கொண்டுதான் மார்க்கெட்டுக்கு வந்த புதிய காரை தேடி பிடித்து வாங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் காரின் பின் இருக்கையில் அமர்ந்து என்ன பேசினாலும் முன்னால் இருப்பவர்களுக்கு தெரியாது என்பதால் முக்கியமான சந்திப்புகளை காரிலேயே நடத்தி கொள்ளலாம் என்பதாலும் நடிகர் விஜய் இந்த காரை தேர்வு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. விஜய் ஒவ்வொரு முறை வெளியே வரும்போதும் ரசிகர்களிடம் சிக்கி அவர் காரில் ஏறி இறங்குவதே பெரும் பாடாக இருக்கும். அந்த மாதிரியான அசம்பாவிதங்களை தவிர்க்கவும் விமானம் போல இந்த சொகுசு காரை விஜய் வாங்கியிருப்பதாக சொல்கிறார்கள். புதிதாக மார்க்கெட்டிற்கு வந்துள்ள இந்த காரை விஜயை தொடர்ந்து கிரிக்கெட் வீரர் ஹர்திக் பாண்டியாவும் வாங்கியிருக்கிறார். புதிய காரில் மாஸ் என்ட்ரி கொடுத்து ஷூட்டிங்கிற்கு வந்ததை வீடியோ எடுத்து தனது இன்ஸ்டா பக்கத்தில் பகிர்ந்துள்ளார் கிரிக்கெட் வீரர் ஹர்திக் பாண்டியா.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.